சவுதி அரேபியாவுடைய தலைநகரமாகிய ரியாதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பள்ளிவாசல்களில் ஒன்றாகிய அல் ரஜிஹி மசூதியில இந்த செக்யூரிட்டி கார்டு தொழுக வைக்கிறதும், அவருக்கு பின்னால நின்று பல செல்வந்தர்களும் அரச பதவிகள் வகிக்கக்கூடிய பலரும் தொழுகக்கூடிய இந்த ஒரு வீடியோவை எல்லாரும் ஆச்சரியத்தோடு சோசியல் மீடியால ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இதுல ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லைங்க. இறைவனுடைய மார்க்கமாகிய இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் யார் இறுதி இறைவேதம் குரான்ல இருந்து வசனங்களை மனப்பாடம் செஞ்சு வச்சிருக்கிறாங்களோ அவங்க தாராளமாக தொழுகையை முன்னின்று நடத்தலாங்க. பிறப்பாலேயோ, காசு பணத்தாலேயோ, நிறத்தாலேயோ, மொழியாலேயோ இது மாதிரி எந்த வகையிலையும் ஏற்றத்தாழ்வுங்கிற வேலைக்கே இடமில்லை. ஒரு பக்கம் இப்படி இருக்க, முஸ்லீம் அல்லாதவர்களெல்லாம் அவங்க பள்ளிவாசலுக்குள்ள விடுவீங்களா அப்படிங்கிற கேள்வியும் பலருக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். எந்த ஏற்றத்தாழ்வுகளும் இல்லாம இறைவனை வணங்கக்கூடிய மசூதியை நீங்களும் பார்வையிடணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீன்ல தெரிகிற இந்த நம்பருக்கு ஒரே ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. நன்றி.